அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தோட அமாவாசை திதி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏற்கனவே நம்ம வந்து அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய முக்கியமான வேர் வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்முடைய சேனல்ல நம்ம பகிர்ந்திருக்கிறோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது வெறும் மூன்றே மூன்று கைப்பிடி கல்லுப்பு போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மூன்று முக்கியமான எளிய விஷயங்களை தான் நான் இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நிச்சயமாக யார் ஒருத்தவங்க நம்ம ஒவ்வொரு மாதமும் அமாவாசை ஒட்டி போடக்கூடிய பதிவுகளை எல்லாம் செஞ்சுட்டு வரீங்களோ நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான முன்னேற்றங்கள், நல்ல பலன்களை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு தான் வருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட முன்னாடி அவங்க வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதை காட்டிலும் அந்த வீண் விரைய செலவுகள் ஆகிறது, வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குறைவதை அவங்க கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இந்த கல்லுப்புக்கு அத்தகைய சக்தி இருக்கின்றது. ஸோ இப்போ வந்து எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து அதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு அதே மாதிரியே நீங்கள் செய்யுங்க. இந்த அமாவாசையை வந்து சனிக்கிழமை பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அது ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி வரை இருக்குதுங்க. இந்த அமாவாசை மற்ற அமாவாசை காட்டிலும் ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை சனிக்கிழமை, அதுக்கப்புறம் ஒன்று நாற்பதுலேருந்து அனுஷ நட்சத்திரமும் ஆரம்பிக்குது. பொதுவாகவே சனிக்கிழமையில நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்மளுடைய கடனை தீர்ப்பதற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கும். அதனால எல்லாருமே இப்போ நம்ம சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களையும் தவறாம அன்றைய தினம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது உப்பு மூட்டை வழிபாடு. இதை நம்ம வந்து ரெகுலராக ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தான் வரேன். அந்த வகையில் இந்த அமாவாசைக்கும் நீங்கள் மாலை ஆறு மணிலேருந்து அதற்கு மேற்பட்ட நேரத்தில் நீங்கள் இதை எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா அமாவாசையில் நம்முடைய முன்னோர் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்ற வழிபாடுகள், தீப வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செய்யணும். அதனால் இதை நீங்கள் மாலை நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களுக்கு படையெல்லாம் போட்டுட்டு அவங்கவுங்க குல குடும்ப வழக்கம் எப்படியோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே இதை கட்டியிருந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பழைய உப்பை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த துணி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு திரும்ப புது உப்பு அதில் சேர்க்கணும். அதோட வைக்க வேண்டிய பொருள் வந்து ஒன்று வசம்பு, அதுக்கப்புறமேல் வந்து ரூபாய், ஏதாவது சில்லற நாணயங்கள் ஏதாவது ஒன்று வைக்கணும்.
இது கூடவே வந்து உங்ககிட்ட வெள்ளி அல்லது பவுன் ஏதாவது சின்ன நகையோ அல்லது சின்ன காசோ அல்லது ஒரு திருகாணி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வைக்கலாம். பட் ஆனால் உங்கள் வீட்டில் சேஃப்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மூட்டையை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் மற்றவர்கள் கண் படும்படி கட்டுவது தான் நல்லது. இல்லை நாங்கள் சேஃப்டி அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வீட்டுக்கு உள்பக்கம் கூட கட்டிக்கலாம். இதை வந்து எங்கே கட்டணும்னா அந்த மரச்சட்டம் இருக்குது இல்லை, நிலைவாசல்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பொட்டுலாம் வைப்போம்ல மஞ்சள் குங்குமம், அந்த நிலைவாசலுக்கு வெளியில தான் நீங்கள் கட்டணும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்டிக்கர் ஹூக் மாதிரி கூட ஒட்டிட்டு செவுத்துல ஒட்டிட்டு நீங்கள் இதை வந்து தொங்க விட்டுக்கலாம். இப்போ பவுனு பவுனுக்கு நான் வந்து ஒரு மோதிரம் வைக்கிறேன், வெள்ளிக்கு ஒரு நாணயம் அப்படிங்கிறத நான் இதை வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் இதை வந்து அப்படியே வச்சோன்னா அது வந்து கலர் மாறிடும். ஸோ இதை மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் வச்சு நீங்கள் வந்து அதை மூட்டையில் வச்சு கட்டிடுங்க. அப்படி இல்லை என்கிட்ட தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு பிரியாணி இலையில தங்கம் வெள்ளி சேரணும் அப்படிங்கிறத கூட நீங்கள் எழுதிடலாம். இந்த நாணயத்தை கூட நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வைப்பது நல்லது. ஏன்னா உப்பு கூட இது கான்டாக்டில் இருந்துச்சுன்னா இதோட நிறம் மாறிடும். இதை அப்படியே மூட்டையாக கட்டிட்டு இதெல்லாம் வச்சு அப்படியே மூட்டையாக கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் கட்டிடுங்க. மேலே மஞ்சள் குங்குமம் வையுங்க. நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. எனக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுக்காக இதை செய்யறதை விட்டுடாதீங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ உப்புலேருந்து தண்ணி மாதிரி வருதுன்னா நீங்கள் உப்பை கூட வந்து இதை மாதிரி ஒரு கவரில் போட்டுடலாம். அதுலேருந்து தண்ணி மாதிரிலாம் வராது. ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான வழிபாடு. நிறைய பேரோட வாழ்க்கையே மாற்றின ஒரு அற்புதமான வழிபாடுங்க. அடுத்து நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான இரண்டாவது வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஐந்து அகல் வந்து எடுத்துக்கோங்கங்க. அகல்னு கிடையாது, நீங்கள் பிளாஸ்டிக் கப்போ பேப்பர் கப்போ அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஜஸ்ட் நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அதை அஞ்சு பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த அஞ்சு அகல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கல்லுப்பு அப்படிங்கிறத வைக்க போகிறேன். கல்லுப்பை வச்சுட்டு இதை வந்து நம்ம அன்னைக்கு சனிக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் வீட்டோட அஞ்சு முக்கியமான இடங்களில் வைக்கணும். என்ன ஐந்து முக்கியமான இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசல், hall, kitchen, bedroom, bathroom. So உங்கள் வீட்டில் வந்து மாடி போர்ஷன் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி இருக்குதுன்னா கீழே ஒரு ஹாலில் ஒன்று, மேலே ஒரு ஹாலில் ஒன்று, அதை மாதிரியே வந்து நீங்கள் பாத்ரூம் பெட்ரூம்லாம் அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை ஏன் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அப்படிங்கிற நாளில் பிரபஞ்ச ஆற்றல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
நம்மளை நம்மவே நம்மளை நாமளே வந்து ஒரு சுத்தப்படுத்துகிற ஒரு ப்ராசஸ் மாதிரி, ஒரு ப்ரொசீஜர் மாதிரி நம்ம செய்யணும். அதனால தான் அமாவாசை அன்னைக்கு சுற்றி போடுறாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துடுறாங்க. நம்ம கிட்ட மட்டும் இல்லை, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல வண்டி வாகனங்களுக்கெல்லாம் சுற்றி போடுறது அந்த அமாவாசை அன்னைக்கு செய்வாங்க. நம்ம மட்டும் சுத்தமாவது மட்டும் இல்லாமல் நாம் இருக்கக்கூடிய இடத்திலும் எந்த விதமான எதிர்மறையான ஆற்றல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். நம்ம என்னதான் வீடை மாபுலாம் போட்டு க்ளீன் பண்ணாலும் நம்ம பேசின பேச்சுகள் அல்லது இந்த தொலைக்காட்சியிலேருந்து வரக்கூடிய அந்த நெகட்டிவான வார்த்தைகளோட அதிர்வுகள்லாம் அந்த இடத்துலயே தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இரவு முழுவதும் இந்த கல்லுப்பு அந்த இடத்துல வைக்கிறோம். ஸோ that பாத்ரூமில் கட்டாயமாக வைக்கணும். பாத்ரூம் டாய்லெட் தனித்தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு இடத்துலையும் கட்டாயமாக வைக்கணும். மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் கை கால் கழுவிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு இதை வந்து நீங்கள் கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம்லேயோ இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். செடிகளுக்கு இதை வந்து உப்பை வந்து கரைச்சி ஊற்றக்கூடாது. இதுதான் ரெண்டாவது விஷயங்க. மூன்றாவது முக்கியமான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட் அவங்கவுங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கலாம் திருஷ்டி கழிக்கக்கூடிய முறை. ஏன்னா வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் கிழக்கு முகமாக அமர வைத்து அவங்க எல்லாருக்கும் வந்து திருஷ்டி கழிப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் வார நாட்களில் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் அமாவாசை அன்று நம்ம திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பசங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஒய்ஃப் வந்து மற்ற மூணு பேரையும் அமர வச்சு அவங்கள சுற்றி போடலாம். தனக்கு தானேவும் தன்னுடைய தலையை சுற்றியும் இதை போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் இதை வந்து செஞ்சுட்டு அந்த தண்ணீரில் இந்த உப்பை போட்டுடுங்க. மறுநாள் காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த கல்லுப்பு தண்ணீர் இருக்குது இல்லையா, கரைஞ்சிருக்கும், அதை வந்து நீங்கள் கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம் வாஷ் பேசின்லேயோ நீங்கள் இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இவ்வளோதாங்க, மூன்றே மூன்று கைப்பிடி கல்லுப்பு. அதை நீங்கள் மூன்று விதமாக பயன்படுத்த போகிறீங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. அதனால் எல்லாருக்குமே இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.